எல்லாருக்கும் வணக்கங்க. அதாவது அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சற்குரு சுவாமிகள் ஜீவசமாதியாகப்பட்டது எழுபத்தி எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜை சென்னையில் தாம்பரத்தில் நடந்ததுங்க.
Mithun,
சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதி தாம்பரத்தில் அமைஞ்சிருந்தாலும் இதோட கிளைகள் தமிழ்நாடு முழுவதுமே அமைஞ்சிருக்கிறது வெகு சிறப்புங்க.
Deepa, Kavitha,
இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜைக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளி கண்ட்ரியிலிருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து இங்கே பூஜையில் கலந்துக்கிட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுதுங்க.
Vaishali, Divyani, Anjali,
இங்கே பல கலை நிகழ்ச்சிகள் நடந்தாலும் இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகா நாட்டிய ஆலயா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க.
Sanjana,
இது யார் தலைமையில் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவ திரு டாக்டர் சாந்தலிங்க Maruthachala அடிகளார் அவர்கள், பேரூர் ஆதீனம் Coimbatore அவர்கள் தலைமையில் நடந்து இந்த நடனம் ஆடியவர்களுக்கு ஆசீர்வாதமும் பொருளும் கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தினாருங்க நம்ம கோயமுத்தூர் ஆதீனம் அவர்கள்.
Archana, Darshini, Jyothika, Poorni, Poorvika, Thirumal, Dikshita.
எல்லாரும் ஒரு முறை அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்தா சுவாமிகளை ஜீவசமாதிக்கு வந்து வழிபட்டுட்டு போனால் நல்லது நடக்கும். நன்றி.